வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க, தமிழ்ல பேரை வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க இதுல இருந்து யூனிவர்சிட்டில இருந்து வெளில வரக்கூடிய முதல் இது அவரே முதல்ல ஆங்கிலத்துல பேர் வச்சிருக்காங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் அதை மேடையிலே சொல்லிட்டேன். நான் மேடையிலே சொல்லிட்டேன், தமிழில் வச்சுருந்தா சிறப்பாக இருந்திருக்கும்னு. அது என்ன காரணம்னு ஒரு தெரியல. ஒருவேளை கதைக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்ததுன்னா தெரியாது நமக்கு. நம்ம சமீபத்தில் லியோ படம் பார்த்துருக்கோம், அதனால் லியோ மாதிரி படங்கள் பார்த்துருக்கோம், அதனால் ஆட்டோகிராஃப் வந்துருக்கு. அந்த அடிப்படையில் இந்த கதை எதை சொல்லுதுன்னு தெரியாது. அதே படத்துக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா நம்ம ஏற்றுக்கிற வேண்டியதுதான்.
இன்னும் தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் வந்து அதாவது சட்ட ஒழுங்கு வந்து சீர்கெட்டு இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா போதை வஸ்துக்கள் வந்து நிறைய நடமாட ஆரம்பிச்சிச்சு, கள்ளச்சாராயங்கள். ஸோ இது வந்து எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா எல்லாருமே வந்து எல்லாமே வாக்கு செலுத்தி இவங்க வந்து சரியா செய்வாங்க அப்படின்ற ஒரு மனநிலை அந்த இதுல இப்போ பெரிய தலைவர், ஒரு கட்சியோட தலைவரே வந்து கூலிப்படை வச்சு போலீஸ் ஸ்டேஷன் அருகில் இருக்கும் போதே படுகொலை நடந்திருக்கு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? அதுவும் போதை வஸ்துக்கள் இளைஞர்கள் மத்தியில அதிகமாக உலாவிட்டு இருக்கு.
ரொம்ப சிக்கலான ஒரு கேள்விதான் இது. போதை வந்து உலகம் முழுவதும் வியாபிச்சிருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல வந்து அது ஒரு வகையான அரசியல். உலகம் முழுவதுமே போதை வியாபிச்சிருக்கு. இந்திய அளவில் வந்து வட மாநிலங்களில் குஜராத் போன்ற துறைமுகங்கள் எல்லாம் பெரிய அளவில் வந்து இறக்குமதி ஆகிக்கிட்டே இருக்குது. டன் கணக்கில் இறக்குமதி ஆகிட்டு இருக்கு, கோடிக்கணக்கில் பலாயிரம் கோடிகளில் இறக்குமதி ஆகுது. அது யார் அனுப்புகிறா, எங்கே போகுதுன்னு இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அந்த வகையிலெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதா நம்ம பார்க்குறோம். நடந்து கொண்டிருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் தவிர்த்திருக்க வேண்டியதுதான், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. கள்ளச்சாராய மரணமாக இருக்கட்டும், பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு தலைவரை வந்து கொன்றதாக இருக்கட்டும், அதெல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கணும். ஆனாலும் அதனால் வந்து ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுக்காமல் இருந்தால் வேணால் நம்ம அது குறித்து விமர்சனம் பண்ணலாம். இப்போ நானும் அது குறித்து தேவையில்லாத ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்துவது என்பது அது ஒரு அரசியலாகத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான்
நாளைக்கு உங்க நாயகன், உலக நாயகனுடைய படம் ரிலீஸ் ஆக போகுது, இந்தியன் 2 3ன்னு.
என்ன தலித் மக்கள் மேலதான் வந்து
வாழ்த்துக்கள்.
அண்ணா, தலித் மக்கள் மேலதான் அதிகாரப்பூர்வமான எல்லாருமே வந்து அவங்கள வந்து அப்யூஸ் பண்றாங்க, கொலை பண்றாங்க, ஈஸியா நடக்குது. ஆனா வந்து பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய ஜாதி கட்சி தலைவர்களுக்கு மேல யாருமே வந்து அவர் சொல்ற விஷயத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நல்ல பாதுகாப்பு கொடுக்குறாங்க, தலித் மக்கள் மட்டும் பாதுகாப்பு இல்லை இல்லாம இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ரஞ்சித் கூட சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இல்லை, அப்படி நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் தலித் மக்களுடைய தலைவர்கள் பாதுகாக்கப்படலை, மற்ற தலைவர்கள் பாதுகாக்கப்படுறாங்கன்னு சொல்கிறதை ஏற்க முடியாது. இதுவும் இதுக்குள்ள அரசியல் இருக்குது. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்றது எல்லோருடைய கருத்துமாக இருக்கிறது. நிறைய பின் தகவல்கள் சொல்கிறாங்க. 2 நாள் தான் ஆயிருக்கு.
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் சரண்டரான நபர்களா? இதெல்லாம் ரொம்ப எளிதில் கண்டுபிடிச்சிடலாம், யாரும் மறைச்சிட முடியாது. ஒருவேளை அவங்களே வந்து நாங்கள் தான் செஞ்சோன்னு சொன்னால் கூட இன்றைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் அந்த ஃபுட்டேஜை வச்சுக்கிட்டு அவங்க தான் இல்லைன்னு நம்மளால் நிரூபிக்கவும் முடியும். ஸோ அப்படினால யாரும் அதை மறுத்துட முடியாது. அதனால் இங்கே தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுவது அது ஒரு அரசியல் தானே தவிர எல்லோருக்குமே பாதுகாப்பு வேணும். அதிலும் குறிப்பாக அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து தான் சார்ந்திருக்க சமூகத்தில் போற்றப்படுகிற ஒரு நபராக இருந்திருக்கிறார், ஒரு முக்கியமானவராக இருந்திருக்காரு. தன்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்களை கல்வியை நோக்கி வழக்கறிஞர்களாக ஆக்கி இதுபோல பல திட்டங்களை செயல்படுத்தின ஒரு தலைவராக இருந்திருக்கிறார். அவர் பாதுகாக்கப்பட்டிருக்கணுன்றதுல மாற்று கருத்து கிடையாது. நடந்தது ஒரு துயர சம்பவம் தான். ஆனால் அதுக்காக வந்து நம்ம இதை வந்து தலித்தை தனியாக பிரித்து பார்க்கிற அரசியலை நான் செய்ய விரும்பலை.